எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், உடையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஒரு முறைதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும். அவ்வாறு வரும் அதிர்ஷ்டத்தை நாம் நல்ல முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் துரதிர்ஷ்டம்தான். அதே போல் எல்லோரும் தந்திரமாகவும் இருக்க வேண்டும். தந்திரம் இல்லை என்றால் தரித்திரம் பிடித்து கொள்ளும். தந்திரம் என்றால் உடனே அடுத்தவர் பொருளை தந்திரமாக இருந்து சூது வாதுனால் எடுத்துக்கொள்வதற்கு பெயர் தந்திரம் அல்ல. தந்திரம் என்பது ஒரு பழமொழி சொல்வார்கள் ஊரில், தந்திரம் இல்லை என்றால் இவனுக்கு தரித்திரம் பிடித்து கொள்ளும் என்று. அது என்ன பழமொழி என்றால், பாம்பும் அடிக்க வேண்டும், கம்பும் ஒடியக்கூடாது, அப்படி இருந்தால்தான் இவன் தந்திரக்காரன் என்று சொல்வார்கள். அது எவ்வாறு என்றால், பாம்பும் அடிக்க வேண்டும், கம்பும் ஒடியக்கூடாது என்றால், பாம்பை அடிக்கும்போது பாம்பும் அடிக்க வேண்டும், அதே நேரத்தில் கம்பும் ஒடியக்கூடாது என்பார்கள். அதே போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் நல்ல செயல்களை நல்ல முறையில் செய்வதற்கும் தந்திரமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி பெற முடியும். தந்திரம் என்பது ஏதோ ஒரு அமைதியாக இருந்து கொண்டு அடுத்தவர் பொருளை நயவஞ்சகமாக எடுத்துக்கொள்வதற்கு பெயர் பெயரோ இல்லாட்டா மற்றவர் உரிமை உள்ள பொருட்களை எடுத்துக்கொள்வதற்கு பெயரோ தந்திரம் அல்ல. தந்திரம் என்றால் மற்றவர்களோட அறியாமையை போக்கி அவர்களும் நம்மளைப் போல நல்ல அறிவுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்வதற்கும் அவர்களை நம் உடன்பிறப்புகளும் நம் சகோதர நட்புகளும் ஏதோ அறிந்தோ அறியாமலோ தவறு செய்தாலும் அதை மன்னித்து அவர்களும் நம்மளைப் போல தெரிந்து கொள்வதற்காக நாம் உதவும் நல்ல செயல்களுக்குத்தான் தந்திரம். தந்திரம் என்றால் நாம் மற்றவர் பொருளை எடுத்துக்கொள்வதோ அபகரிக்கிற அபகரித்து கொள்வதோ மற்றவர் உரிமைகளை தலையிடுவதோ அல்ல.
தந்திரமாக இரு, இல்லை என்றால் உனக்கு தரித்திரம்தான் பிடித்து கொள்ளும் என்பார்கள். எந்த தொழில் எடுத்தாலும் எந்த செயல் செய்தாலும் தந்திரமாக இருந்து மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராமலும் தன்னையும் பாதுகாத்து கொண்டு அறிவோடு நடந்து கொள்வதற்கு தான் பெயர் தந்திரம். இல்லை என்றால் தரித்திரம் பிடித்து கொள்ளும். எந்த செயல் செய்தாலும் தந்திரமாக செயல் செய்ய வேண்டும். வஞ்சக புத்தியோ நயவஞ்சகமோ வைத்து செய்யக்கூடாது. தந்திரம் என்றால் ஒரு செயலை செய்யும் முன் நாம் யோசனை பண்ணி அறிவுபூர்வமாக நல்ல செயல்களாக செய்து அந்த செயலில் வெற்றி பெற வேண்டும். உலகத்தில் நம் உறவுகளும் நட்புகளும் நம் உடன் பிறந்தவர்களும் மற்றவர்களும் செய்யும் அறியாமையும் செயலில் ஒரு தவறோ பேச்சில் தவறோ இருந்தால் அதை மன்னித்து, பேச்சையும் செயலையும் தவறு இருந்தாலும் மன்னித்து அவர்களையும் நம்மளைப் போல ஒரு மனிதர்களாகவும் நமக்கு தெரிந்திருந்த செயல் அவர்களுக்கு தெரியாது, நம் மனைவிக்கு தெரியாது, இல்லை என்றால் நம் பிள்ளைகளுக்கு தெரியாது, இல்லாட்டா பிள்ளைகளுக்கு தெரிந்திருந்தது மனைவிக்கு தெரிந்திருந்தது நமக்கு தெரியாது. இப்படி ஒருவருக்கு ஒருவர் தெரிந்திருந்தால் மற்றொருவருக்கு தெரியாது. எந்த செயல் எடுத்தாலும் அந்த செயலில் கவனம் வைத்து தோல்வி இல்லாமல் அறிவுபூர்வமாக செய்து முடிப்பதற்குத்தான் வெற்றி. அந்த வெற்றியை நல்லபடியில் செய்து முடிப்பதற்கு பேர் தான் தந்திரம். தோல்வி வராமல் செய்து முடிக்க வேண்டும். இல்லை என்றால் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலினால் அதன் பலன் அமையாமல் போய்விடும். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் தந்திரமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் செயல்கள் எல்லாம் வெற்றி பெறும். தந்திரம் ஒரு ஒரு பொருளை அவர் உரிமை உள்ள பொருட்களையோ அவருக்கு தெரியாமல் எடுப்பது இல்லாட்டா அபகரிப்பது பெயர் தந்திரம் அல்ல. தந்திரம் என்பது அவரவர் அறிவின் கொண்டு தனக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு பெயர்தான் தந்திரம். அந்த தந்திரம் அறிவு எல்லா மனிதர்களுக்கும் வர வேண்டும். அப்பொழுதுதான் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். எல்லோருக்கும் எல்லாம் இந்த உலகத்தில் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி எல்லாம் தெரிந்துவிட்டால் அவனுக்கு இந்த உலகத்தில் வாழ்வில்லை. ஆகையால் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லாமல் தான் இருக்கும். இருந்தாலும் இருக்கின்ற அறிவை கொண்டு ஒவ்வொரு மனிதனும் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பாதுகாத்து கொள்ளும் பொழுது நம் உறவுகளோ, நம் பிள்ளைகளோ, நம் நட்புகளோ ஒன்றும் சில விஷயங்களில் சில காரியங்களில் ஒருவருக்கொருவர் ஒன்றும் தெரியாமலோ பேச தெரியா பேசக்கூடாததை பேசினாலோ தெரியாததை செய்தாலோ அவர்களையும் மன்னித்து அவர்களோடு சேர்ந்து அவர்களையும் நட்பாக்கி கொள்வதற்கு பேர் தான் தந்திரம். அப்படி தந்திரம் இல்லாமல் இருந்தால் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களையும் நாம் வெறுத்துவிட்டு தனிமையில் தான் இருக்க வேண்டும். ஆகையால் இந்த உலகத்தில் எல்லா சம்பவங்களும் தெரிந்த மனிதர்கள் உலகத்தில் யாரும் இல்லை. ஆகையால் எல்லாம் தெரிந்த மனிதன் உலகத்தில் எவனும் இல்லை. ஆகையால் இருக்கிற அறிவை கொண்டு தன்னை பாதுகாத்து கொள்ளவும் தன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்ளவும் பேர்தான் அறிவு. அந்த அறிவை கொண்டு நம்மையும் பாதுகாத்து நம் உறவுகளையும் பாதுகாத்து நட்பையும் பாதுகாத்து நம்ம கூட இருக்கும் மற்றவர்களையும் பாதுகாப்பதற்கு பெயர்தான், பாதுகாக்கின்ற அறிவுக்கு பெயர்தான் தந்திரம். இது இல்லை என்றால் தரித்திரம் பிடித்து கொள்ளும் என்பார்கள். தரித்திரம் என்பது செய்யக்கூடிய வேலையை செய்யாமல் விட்டாலும் தரித்திரம், பார்க்கக்கூடியதை பார்க்காமல் விட்டாலும் தரித்திரம், பார்க்க வேண்டியதை பார்க்காமல் விட்டாலும் தரித்திரம், செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டாலும் தரித்திரம். இப்படி செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டாலும் தரித்திரம், செய்யக்கூடாததை செய்தாலும் தரித்திரம். ஆகவே தரித்திரம் என்பது நாம் செய்ய வேண்டிய செயல்களை முறைப்படி செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒவ்வொரு மனிதனையும் தரித்திரம் பிடித்து கொள்ளும். ஆகையால் தான் அறிவுபூர்வமாக தந்திரமாக இருந்து தன் வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பாதுகாத்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஆகையால் முதலில் ஏதோ பெரிய பட்டம் பெற்றால்தான் தந்திரமாக வாழ முடியுமோ என்று நினைக்க வேண்டாம். ஒரு சிறிய உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், ஒரு குருவியை கூட எடுத்துக்கொண்டாலே அது மழை காலத்துக்கு வேண்டிய உணவை தன் வீடுகளிலே சேர்த்து கூடுகளிலே சேர்த்து வைத்து கொள்ளும். மற்றும் தனக்கு வேண்டிய வெளி வெளிச்சத்துக்காக மினிட்டாம்பூச்சியை கூட தன் கூட்டில் வைத்து கொள்ளும். அதே போல தான் ஒவ்வொரு மனிதனும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் இந்த மூன்றையும் தன் வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதற்குரிய முறைகளை முதலில் தெரிந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள் அந்த மூன்றையும் சம்பாதித்து வைத்து கொள்ள வேண்டும். மற்றும் சம்பாதிக்கின்ற பொருட்கள் நல்ல அறிவுபூர்வமாகவும் இருக்க வேண்டும். உழைத்து நேர்மையும் வேர்வையும் உள்ள மனிதனாக வாழ்ந்தால்தான் பொருட்கள் நம்மளை தேடி வரும். இல்லை என்றால் நம்மை தரித்திரம் பிடித்து கொள்ளும். ஆகையால் நேர்மையும் நேர்மையும் இருந்து நல்ல அறிவுபூர்வமாக மற்றவர் போற்றும்படி செயல் செய்தால்தான் நம்மளை தந்திரம் நம்மளை காப்பாற்றும். இல்லை என்றால் நம்மளை தரித்திரம் பிடித்து கொள்ளும். நம்மை உடம்பையும் கெடுத்து நம் குடும்பத்தையும் கெடுத்து தனக்கு வேண்டிய வருமானமும் இல்லாமல் தூங்கிக் கொண்டிருந்தால் அதே தரித்திரம். ஆகையால் எந்த காலத்திற்கும் தரித்திரத்துக்கு இடம் கொடுக்காமல் தந்திரமாக இருந்து செயல் செய்ய வேண்டும். ஆகையால் தான் தந்திரத்துக்கு எதிர்மறை தரித்திரம் என்பார்கள். தரித்திரம் ஒவ்வொரு மனுஷனும் செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டாலும் தரித்திரம் பிடித்து கொள்ளும். பார்க்க வேண்டியதை பார்க்காமல் விட்டாலும் தரித்திரம் பிடித்து கொள்ளும். அதே போல் செய்யக்கூடியதை செய்தால் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாததை பார்க்கக்கூடாததை பார்க்கக்கூடாது. இப்படி செயல்கள் அந்தந்த கட நேரங்களில் கரெக்டாக செய்தால்தான் நம்மளை தரித்திரம் பிடிக்காது. தந்திரமாக இரு, இரு என்பார்கள். ஆகையால் தான் ஊரில் உள்ள பழமொழி, பாம்பும் அடிக்க வேண்டும், கம்பும் ஒடியக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு செயல் செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்வார்கள். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் தந்திரமாக இருந்து தரித்திரத்துக்கு இடம் கொடாமல் செயல் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.